ஹாய் எவ்ரிபடி, இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா கம்மல் போட்டு போட்டு ஹோல்ஸ் வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு காது ஹோல்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வலி இல்லாமல் சில பேர் வந்துட்டு தச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் நம்ம தைக்காமல் வலி இல்லாமல் ஸோ காது ஹோல்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கால் பண்ணிவிட்டு கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். காது ஹோல்ஸ் க்ளோஸ் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணிவிட்டு வரலாம். Okay, bye bye, thank you.
வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த
ஆமாம், ஹேர் இல்லாமல் சுத்தமாக பார்த்து ஒட்டிடணும், அவ்வளோதான்.
டெட்டால் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அந்த.
ஆமாம், ஹேர் இல்லாமல் சுத்தமாக பார்த்து ஒட்டிடணும், அவ்வளோதான்.